இந்தியாவினுடைய இன்றைய தேசிய தலைப்புச் செய்தியாகவே மாறி இருக்கிறது தமிழ்நாடு முதலமைச்சரினுடைய பீகார் பயணம் அப்படிங்கிறது. ஏன்னா அவர் கரெக்டா இங்கிருந்து கிளம்புறாரு, அண்ணாமலை ஒரு பதிவு போட்டாரு. கடந்த காலத்துல முதலமைச்சர் ஸ்டாலின்ல தொடங்கி பலரும் வட இந்தியர்களை எப்படி எல்லாம் மோசமா பேசியிருக்காங்க பாருங்கன்னு ஹிந்தி சப்டைட்டிலோட ஒரு வீடியோ போடுறாரு. உடனே இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஹிந்தி ஊடகங்களும் ஆங்கில ஊடகங்களும் சோகால்டு நேஷனல் மீடியா அதை எடுத்துக்கிட்டு டிஎம்கே கிட்ட உங்க கருத்து என்ன, பாஜகவினரிடம் உங்க கருத்து என்ன அப்படிங்கிற செய்திகளை எடுக்கிறாங்க. அந்த வீடியோவை டூல் கிட்டாக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பாஜகவின் ஐடி விங்குகள் வெவ்வேறு ஸ்டேட்ஸ் இருக்கிறவங்க எல்லாம் அதை கையில எடுப்பதையும் நம்மளால பார்க்க முடிகிறது. ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் போறாருங்கிறது இன்றைக்கு தலைப்பு செய்தி, தேசிய செய்தி. நாளைக்கு ஹேமந்த் சோரன் வரும்போதும் அது அப்படித்தான் இருக்கும், அகிலேஷ் யாதவ் வரும்போதும் அப்படிதான் இருக்கும். பிஜேபி பயப்படுறது இது பீகாருக்கானது மட்டுமல்ல, அடுத்து நடக்கக்கூடிய தேர்தல் எல்லா மாநிலங்களிலும் ஓட்டர் லிஸ்டை செக் பண்றேன்னு அங்க இருக்க பலமான கட்சி களத்தில் இறங்கி வீடு வீடாக போக தொடங்கினால் நாம் சிக்கிக் கொள்வோம், நம்முடைய திட்டம் தவிடுபொடியாகுங்கிறதுனுடைய அச்சத்தின் வெளிப்பாடு. ஓட் சோரிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவங்க ஏமாற்றியதுங்கிற அந்த குற்றச்சாட்டுகள், எஸ்ஐஆர், இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணாம அவர் பிரிச்சிருக்கிறாருன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இன்றைக்கு இந்த யாத்திரை நடப்பது என்பது பீகார் மக்கள் விழிப்புணர்வு அடையணும். அவங்களுக்கே தெரியாமல் அவங்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது தேசிய பிரச்சனை, நாங்கள் எல்லாரும் துணை நிற்கிறோம் என்கிற அந்த ஒரு சாலிடாரிட்டியை கொடுப்பதற்காக முதலமைச்சர் வெளிப்படையா இது ஜனநாயக படுகொலை அப்படின்னுட்டு தான் அங்க போய் பேசியிருக்கிறார். உங்களுடைய வாக்குகளை உங்களிடமிருந்து உங்ககிட்ட சொல்லாம பறிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சருடைய பயணம் அவர் அங்கு நிகழ்த்தி இருக்கக்கூடியவர். ஏன்னா எல்முருகன் ஒரு வாதத்தை கொண்டு வந்தார். இவர் அங்க போய் எந்த மொழியில பேசுவாரு? ஆங்கிலத்துல பேசினா உங்களுடைய காலனி ஆதிக்க மனநிலையை தான் அது காட்டும்.
<laughs>
என்ன சார் பேசுறீங்க, என்ன பேசுறாரு? டிரான்ஸ்லேட்டரை வச்சுக்க போறாங்க. டிரான்ஸ்லேட்டர் இவர் போய் பிரத நம்முடைய முதலமைச்சர் மிக தெளிவாக தமிழில் தான் உரையாற்றி இருக்கிறார்.
எஸ்.
அவர் ஹிந்தியில பண்றாரு, உங்களுக்கு என்ன சிக்கல் அப்படிங்கிறது இருக்கு. சேம் சைட் கோல் போட்டார் எல்முருகன். இவர் அங்க போய் தமிழ்ல பேசி இல்ல இங்கிலீஷ்ல பேசி, அங்க ஒருத்தர் ஹிந்தியில தானே அதை மொழிபெயர்க்கணும், இதனாலதான் நாங்க மூன்று மொழி படிக்கணுங்கிறோம், உங்களுக்கு டிரான்ஸ்லேட்டர் வச்சுக்கிட்டா நீங்க போய் என்ன பயன்னு கேட்டாரு.
ம்.
நீதிமன்றத்துல முடங்கி இருந்தாங்கன்னா இதுக்கு ஒரு நாளும் தீர்வு கிடைத்திருக்காது, இதுக்கு சொல்யூஷன் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்க வாய்ப்பும் இல்லை வழியும் இல்லைன்னும் போது இதை அரசியல் ரீதியான பிரச்சனையாக சமூக பிரச்சனையாக மக்களிடம் கனெக்ட் பண்ணதுங்கிறத நம்ம உள்ளபடியே வரவேற்கிறோம். இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எல்லா மாநிலங்களுக்கும் பரவ வேண்டும்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் மரியாதைக்குரிய திரு வளவன் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்முடைய முதலமைச்சர் கடந்த வாரம் அ காங்கிரஸ் கட்சி சார்பாக அறிவி அறிவிக்கப்பட்டிருந்ததன்படி, இந்த இன்றைய தினம் அ நம்முடைய முதலமைச்சர் பீகாருக்கு சென்று அந்த ஓட் சோரி அந்த நடக்கக்கூடிய அந்த கேம்பெயினிலே கலந்து கொண்டு அ மக்கள் மத்தியிலே உரையாற்றியிருக்கிறார். இது ஒரு அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக பலராலும் பார்க்கப்பட்டு வருகிறது. இந்தியா கூட்டணி கட்சியினருக்கு இது எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவூட்டும் விதமாக இருக்கும்? இந்த ஓட் சோரிங்கிற கேம்பெயின் எந்த அளவுக்கு மக்கள் இயக்கமாக இந்திய பிரஜினி பிரஜைகளுக்கு அ கொண்டு செல்லக்கூடிய ஒரு மாபெரும் அ ஒரு விஷயமா நம்முடைய முதலமைச்சர் ஒரு காங்கிரஸ் அல்லாத ஒரு முதல்வர் இந்த ரேலில கலந்துகிட்டது ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்த தரும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இந்தியாவினுடைய இன்றைய தேசிய தலைப்புச் செய்தியாகவே மாறியிருக்கிறது தமிழ்நாடு முதலமைச்சரினுடைய பீகார் பயணம் அப்படிங்கிறது. ஏன்னா அவர் கரெக்டா இங்கிருந்து கிளம்புறாரு, அண்ணாமலை ஒரு பதிவு போட்டாரு. கடந்த காலத்துல முதலமைச்சர் ஸ்டாலின்ல தொடங்கி பலரும் வட இந்தியர்களை எப்படி எல்லாம் மோசமா பேசியிருக்காங்க பாருங்கன்னு ஹிந்தி சப்டைட்டிலோட ஒரு வீடியோ போடுறாரு. உடனே இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஹிந்தி ஊடகங்களும் ஆங்கில ஊடகங்களும் சோகால்டு நேஷனல் மீடியா அதை எடுத்துக்கிட்டு டிஎம்கே கிட்ட உங்க கருத்து என்ன, பாஜகவினரிடம் உங்க கருத்து என்ன அப்படிங்கிற செய்திகளை எடுக்கிறாங்க. அந்த வீடியோவை டூல் கிட்டாக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பாஜகவின் ஐடி விங்குகள் வெவ்வேறு ஸ்டேட்ஸ் இருக்கிறவங்க எல்லாம் அதை கையில எடுப்பதையும் நம்மளால பார்க்க முடிகிறது.
ம்ஹ்ம்.
அதாவது எந்த நேரத்துல எதை கொண்டு வர்றது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த வீடியோக்கள் அது பேசப்பட்ட சூழல் எதுல பொருத்தி பார்க்கணுங்கிறதெல்லாம் தனி விவாதம்.
ம்.
ஆனால் இவங்க போறதே இவர்களுக்கு எந்த அளவுக்கு பதற்றத்தை கொடுத்திருந்தால் அண்ணாமலை தன்னுடைய வார் ரூமை வச்சு வார் ரூம் ஒன்றும் டிஸ்மேண்டில் ஆகலைங்கிறதும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
<laughs> ம், ம், ம்.
இதை எடுக்கிறாங்க, இந்த நரேட்டிவை செட் பண்றாங்க அப்படிங்கிறதுல இருந்து எந்த அவங்களுடைய பதற்றம் இவர்கள் சரியான திசையில் எதிர்கட்சிகள் பயணிக்கிறார்கள்ங்கிறதுக்கான ஒரு முதன்மையான சான்றாக இன்றைக்கு நமக்கு நிற்கிறது.
புரியுது.
தமிழ்நாடு முதலமைச்சருடைய பயணம் அவர் அங்கு நிகழ்த்தி இருக்கக்கூடியவர். ஏன்னா எல்முருகன் ஒரு வாதத்தை கொண்டு வந்தார். இவர் அங்க போய் எந்த மொழியில பேசுவாரு? ஆங்கிலத்துல பேசினா உங்களுடைய காலனி ஆதிக்க மனநிலையை தான் அது காட்டும்.
<laughs>
என்ன சார் பேசுறீங்க, என்ன பேசுறாரு? டிரான்ஸ்லேட்டரை வச்சுக்க போறாங்க. டிரான்ஸ்லேட்டர் இவர் போய் பிரத நம்முடைய முதலமைச்சர் மிக தெளிவாக தமிழில் தான் உரையாற்றி இருக்கிறார்.
பேசினார்.
அதுவே
உரையாற்ற அ டிரான்ஸ்லேட் பண்ணதுமே காங்கிரஸ் கட்சியினுடைய இப்ப தமிழ்நாட்டை சார்ந்த திரு அலிம் அல் புகாரி தான் பண்ணியிருக்கிறார்.
பண்ணியிருக்கிறாரு. அவரை ஹிந்தியில பண்றாரு, உங்களுக்கு என்ன சிக்கல் அப்படிங்கிறது இருக்கு.
ம்.
சேம் சைட் கோல் போட்டார் எல்முருகன். இவர் அங்க போய் தமிழ்ல பேசி இல்ல இங்கிலீஷ்ல பேசி, அங்க ஒருத்தர் ஹிந்தியில தானே அதை மொழிபெயர்க்கணும், இதனாலதான் நாங்க மூன்று மொழி படிக்கணுங்கிறோம், உங்களுக்கு டிரான்ஸ்லேட்டர் வச்சுக்கிட்டா நீங்க போய் என்ன பயன்னு கேட்டாரு.
ம். ம்.
அமித்ஷாவும் மோடியும் தமிழ்நாடு வரும்போது டிரான்ஸ்லேட்டர் வைக்கிற நிலைமையில தான் இருக்கு, அவங்க வர்றதுனால என்ன பயன்னு நம்ம கேட்டோம்னா அது வேற விவாதமாக போகும். இது இங்க உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சண்டையினுடைய வெளிப்பாடு.
ஆமா.
முதலமைச்சர் அங்க பேசியிருக்கக்கூடியது என்பது ஆக்சுவலா நம்ம காங்கிரஸ் கட்சி RahulGandhi தெல்ல தெளிவாக ஒரு வேலையை செய்திருக்கிறார். ஓட் சோரிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவங்க ஏமாற்றியதுங்கிற அந்த குற்றச்சாட்டுகள், எஸ்ஐஆர் இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணாம அவர் பிரிச்சிருக்கிறாருன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இன்றைக்கு இந்த யாத்திரை நடப்பது என்பது பீகார் மக்கள் விழிப்புணர்வு அடையணும். அவங்களுக்கே தெரியாமல் அவங்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது தேசிய பிரச்சனை, நாங்கள் எல்லாரும் துணை நிற்கிறோம் என்கிற அந்த ஒரு சாலிடாரிட்டியை கொடுப்பதற்காக முதலமைச்சர் வெளிப்படையா இது ஜனநாயக படுகொலை அப்படின்னுட்டு தான் அங்க போய் பேசியிருக்கிறார். உங்களுடைய வாக்குகளை உங்களிடமிருந்து உங்ககிட்ட சொல்லாம பறிச்சிருக்கிறாங்க, பறிச்ச தகவலையும் சொல்லல, சொன்னா நீங்க வந்து திரும்ப வாக்கு சேர்த்துருவீங்களோங்கிற அச்சம் இருக்கிறது, இவர்களை விரட்டணும்னுட்டு ஒரு ரொம்ப கிறிஸ்பாக தயார் செய்யப்பட்ட ஒரு உரையாக அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது.
ம்.
அதுல நமக்கு எழக்கூடிய கேள்விகள் அப்படிங்கிறத தாண்டி பாஜகவை அம்பலப்படுத்தக்கூடிய இடத்திற்கு அது நகர்ந்திருக்கிறது. ஏன் பிஜேபி பயப்படுது அப்படின்னா, டோர் டு டோர் இவங்க போறாங்க, டோர் டு டோர் போய் உங்களுடைய வாக்குகளை பறித்திருக்கிறார்கள். இப்பதான் பிஎல்ஏஸ்ன்னு சொல்லக்கூடிய பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் ஆர்ஜேடியும் காங்கிரஸும் களத்துக்கு போய் வீடு வீடாக போய் உங்களுடைய இது நீக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு தெரியாது, பிஜேபி காரன் சொல்ல மாட்டான், ஜேடியு சொல்ல மாட்டான், தேர்தல் ஆணையம் சொல்ல மாட்டான், நாங்க கொண்டு வந்திருக்கிறோம், உங்களை சேர்க்கறதுன்னா அதுக்கான வேலைகளை நாங்க முன்னின்னு செய்யறோம்னுட்டு அந்த பீப்புள் கனெக்ட்ங்கிறது தான் அங்க பெருமளவுக்கு கூடக்கூடிய கூட்டத்தை பார்த்து பயப்படுறாங்கன்னா அது தனி, அதை தாண்டி மக்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறார்கள்ங்கிறது தான் கடந்த நான்கு ஐந்து நாட்களாக இந்த யாத்திரை நடப்பதை எப்படியெல்லாம் டிவியேட் பண்ணலாம்னு பிஜேபி ரியாக்ட் பண்ணிருக்குங்கிறத பார்த்தாலே நம்மளால அதை புரிந்து கொள்ள முடியும்.
ம்.
ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் போறாருங்கிறது இன்றைக்கு தலைப்பு செய்தி, தேசிய செய்தி. நாளைக்கு ஹேமந்த் சோரன் வரும்போதும் அது அப்படித்தான் இருக்கும், அகிலேஷ் யாதவ் வரும்போதும் அப்படிதான் இருக்கும். பிஜேபி பயப்படுறது இது பீகாருக்கானது மட்டுமல்ல, அடுத்து நடக்கக்கூடிய தேர்தல் எல்லா மாநிலங்களிலும் ஓட்டர் லிஸ்டை செக் பண்றேன்னு அங்க இருக்க பலமான கட்சி களத்தில் இறங்கி வீடு வீடாக போக தொடங்கினால் நாம் சிக்கிக் கொள்வோம், நம்முடைய திட்டம் தவிடுபொடியாகுங்கிறதுனுடைய அச்சத்தின் வெளிப்பாடு அப்படிங்கிறதாகவும் நம்ம அதை எடுத்துக்கலாம். முதலமைச்சரோட உரை, அதற்கு பிறகு RahulGandhi அவர்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய RahulGandhi ஒரு குற்றச்சாட்டு, கடுமையான குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பாகவே குஜராத்ல இவங்க ஓட்டர் ரோல் மேனிபுலேஷன்ல தான் திரும்ப திரும்ப ஜெயிச்சிருக்கிறாங்க, அது சீட்டிங் மாடல், மிகப்பெரிய பொருளாதார மாடல் இல்லை அப்படின்னு RahulGandhi ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ஓ!
மத்திய பிரதேஷ், ஹரியானா, மகாராஷ்டிரா இது மூன்றும் திருடப்பட்ட தீர்ப்புகள் தான் அப்படின்னுட்டு இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. இந்த மூன்றையும் நாங்க அம்பலப்படுத்துவோம். மகாராஷ்டிரால இவங்களுக்கு சூரிய வம்சத்துல ஒரு வசனம் வரும், மணிவண்ணன் சொல்லுவாரு, அஹ் அப்பத்துல இருந்து சின்ராசுக்கு படிப்பு வராதுமா, ஒரு மார்க் ரெண்டு மார்க் தான் வாங்குவான், அவங்க அப்பாவை ஏமாத்துறதுக்காக ரேங்க் கார்டுல அவனே மார்க் போட்டுப்பான், ஆனா போட்டாலும் அவங்க அப்பாட்ட மாட்டிப்பான், ஏன்னா நூறுக்கு எத்தனை சைபர்னு அவனுக்கு தெரியாது, நாலஞ்சு போட்டு மாட்டிப்பான் அப்படின்னு மணிவண்ணன் ஒரு வசனம் சொல்லுவார் தேவயானி கிட்ட சரத்குமாரை பத்தி சொல்லும் போது.
<laughs> ஆ. ம், ம்.
அந்த மாதிரி மகாராஷ்டிரால வகதொகை இல்லாம ஆளை கூட்டி எண்ணிக்கையை கூட்டி அவங்க மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் RahulGandhi பேசியிருக்கக்கூடிய சாரமாக இருக்கிறது.
ம். ம்.
ஏன்னா அஞ்சு வருஷத்துல ஏறின வாக்காளர் பட்டியலில் ஏற்றப்பட்ட எண்ணிக்கை பிறந்த விகிதத்தை நீங்க ப்ரொபோஷனட்டா வச்சீங்கன்னா அதை விட நாலு மாசத்துல எப்படி கூடுவாங்கங்கிற கேள்வி இருக்குல்ல, இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு பதில் இல்லைல்ல. சோ எவ்வளவு போடுறதுன்னு தெரியாம போட்டு பதற்றத்துல நாற்பத்தி எட்டு தொகுதிகள் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க முப்பது தொகுதி எதிர்கட்சி ஜெயிக்குதுன்னா அவங்களுக்கு அந்த பயம் இருக்கும் இல்ல. அதனுடைய அடுத்த ஆக்சுவலா அதுக்கு அடுத்து ரெண்டு மாசத்துல எலெக்ஷன் நடந்திருந்தா மகாராஷ்டிராவும் கையை விட்டு போயிடுங்கிறதுனுடைய அந்த நீங்க இங்க வடகிழக்குல ஆறு ஏழு மாநிலங்களுக்கு போடக்கூடிய பட்ஜெட்டும் பாம்பே முனிசிபல் கார்பரேஷனுக்கு போடுற பட்ஜெட்டுக்கு ஈக்குவலானது. அவ்வளவு பெரிய இந்தியாவினுடைய பொருளாதார தலைநகரமாக கருதப்படுகிற ஸ்டேட் கையை விட்டு போச்சுன்னா அது மிகப்பெரிய அளவுக்கு பின்விளைவுகளை ஏற்படுத்துங்கிறதுனால அவங்க அந்த பதட்டத்துல செஞ்சுதான் மாட்டிக்கிட்டாங்க.
ம். ம்.
நாங்க வெளிப்படுத்துவோம் ராகுல் காந்தி பேசியிருக்கிறார்.
ம்.
எதிர்கட்சிகளுடைய இந்த முயற்சி என்பது உள்ளபடியே வரவேற்கத்தக்கது. நீதிமன்றத்துல முடங்கி இருந்தாங்கன்னா இதுக்கு ஒரு நாளும் தீர்வு கிடைத்திருக்காது. இதுக்கு சொல்யூஷன் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்க வாய்ப்பும் இல்லை, வழியும் இல்லைன்னும் போது இதை அரசியல் ரீதியான பிரச்சனையாக, சமூக பிரச்சனையாக மக்களிடம் கனெக்ட் பண்ணதுங்கிறத நம்ம உள்ளபடியே வரவேற்கிறோம். இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எல்லா மாநிலங்களுக்கும் பரவ வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது.
தேர்தல் ஆணையத்திற்கு இது எந்த அளவுக்கு ஒரு நெருக்கடியாக அமையும் என்று நீங்க நினைக்கிறீங்க?
தேர்தல் ஆணையர் இன்றைக்கு வெளிப்படையாகவே பாஜகவினுடைய ஒரு அங்கமாக, ஒரு கிளை அமைப்பாக செயல்படுவதை ஒப்புக்கொள்ளக்கூடிய நிலைக்கு வந்துவிட்டது. தேர்தல் ஆணையத்தை கேட்கிறாங்க, ராகுல் காந்திட்டு நீங்க கையெழுத்து போட்டு வா கொடுங்க, டேட்டாவை நீங்க குற்றம் சொல்றீங்க அப்படின்னா கையெழுத்து போட்டு அண்டர்டேக்கிங் கொடுங்கன்னு கேட்கறீங்களேங்க. அனுராக் தாக்கூர்னு ஒருத்தர் இருக்காரு, பாஜகவினுடைய மேனாள் அமைச்சர், இப்ப அனுமான் ஸ்பேஸுக்கு போன முதல்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு இல்லையா, அவர் அப்படிதான் சொல்றாரு.
ம், ம். ஆமாமா.
தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் தொகுதியிலே அப்படிதான் அவங்க சீட்டிங் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
ஒரே வீட்டுல அபார்ட்மெண்ட்ல அபார்ட்மெண்ட்ல எப்படி நூற்றுக்கணக்கான ஆள் இருப்பாரு, அது அபார்ட்மெண்ட் அவருக்கு தெரியல, ஒரே எண்ணிக்கையில் நூறு நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை போட்டிருக்காங்களே, சீட்டிங் கொளத்தூர் தொகுதியில நடந்திருக்கிறது என்னாரு.
ம். ம்.
அவர்கிட்ட அண்டர்டேக்கிங்ல எப்ப சார் சைன் வாங்குவீங்கன்னு பிரஸ் மீட்ல கேட்டா குட் கொஸ்டின் நெக்ஸ்ட் கொஸ்டின் பிளீஸ்ங்கிறாரு. இத பாஜக காரங்க பேசினா நமக்கு புரிஞ்சுக்க முடியுது, நல்ல கேள்வி அடுத்த கேள்வி அப்படின்னு ஞானேஷ்குமார் பேசுவதுங்கிறதே அவங்களுக்கு கூச்சநாச்சம் இல்லாம ஒப்புக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது.
<laughs> ஆமாமா. ஆனா ஞானேஷ்குமார் பேசுறாரே! ஆமா, ஆமா. ம், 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 ம்.
சம்பந்தம் இல்லாம ஒருவேளை அவங்களுக்கு இல்லாத அதிகாரத்தை எடுத்து ஏதாவது ஒரு பழைய பேச்சுக்காக தகுதி நீக்கம் செய்வதுங்கிற இடத்துக்கு கூட அவங்க போகலாம். பால் தாக்கரே அப்படிதானே தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டத்துல அவர் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பேசிய இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சு அப்படின்னு எடுத்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு அதை விசாரிச்சு ஆறு ஆண்டுகள் அவர் வாக்களிக்க, தேர்தலில் போட்டியிட, பிரச்சாரம் செய்ய தடை விதித்தார்கள்.
ம்.
அன்னைக்கு மெயின் ரீசன் அன்றைக்கு ஆட்சியில் இருந்த பாஜகவுக்கும் சிவசேனாவுக்கும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சரியில்லை. அதை தாண்டி தேர்தல் ஆணையம் அன்றைக்கு பெருமளவுக்கு எல்லாம் போச்சுன்னா நம்ம சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
வாஜ்பாய் பீரியட்ல தான் அது நடந்தது. அதுவும் ஒரு காரணமா நம்ம அன்னைக்கே பேக் டிராப்ட்ல பேசப்பட்டது. அப்ப இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அந்த மாதிரி ஏதாச்சும் முயற்சிகள் எடுக்க போகிறதா? அவர் சர்ச்சைக்குரிய வகையில பேசினாருன்னு அப்படி பார்த்தா முதல்ல நீங்க பிரதமர் மோடி இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நூறுக்கும் மேற்பட்ட முறை பேசியிருக்கிறார். நீங்க அவரை தான் முதல்ல கை வைக்கணும். அவரு நூறு முறைக்கு மேல அவர் ஆறு ஆறு ஆண்டுகள்னு அறுநூறு ஆண்டுகள் நீங்க அவரை தேர்தலில் போட்டியிட பிரச்சாரம் செய்ய தடை விதிப்பீங்களா? அங்க கை வைக்க மாட்டாங்க. இப்ப இது வேற விதமாக வருகிறது. இப்ப எலெக்ஷன் கமிஷனை எலெக்ஷன் கமிஷன் அது கான்ஸ்டியூஷனால உருவாக்கப்பட்ட ஒரு பாடி, அதை ராகுல் காந்தி இப்படி பேசுவது என்பது கான்ஸ்டியூஷனுக்கு எதிரான பேச்சு. எனவே காங்கிரஸ் கட்சி தன்னுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும். ராகுல் காந்தி இப்படி பேசுவதற்கு சமூக வலைதளங்களை ட்வீட் போட துண்டு பிரசுரம் கொடுக்க தடை விதிக்கணும்னு ஒரு சங்க பரிவாரிலிருந்து ஒருவர் போய் கேஸ் போட்டிருக்கிறார். அது அநேகமா எடுக்கப்படலாம். அகில பாரதிய ஹிந்து மகாசபா அப்படின்ற வகையில தேர்தல் ஆணையத்துக்கு ஒண்ணுன்னா நீங்க யாரு சார், நீங்க எதுக்கு கேஸுக்கு போறீங்க, அவர் எங்க ஆள் தான் வெளிப்படையா காட்டி கொடுக்குறீங்களாங்கிற மாதிரியான கேள்விகள் எல்லாம் இருக்கிறது.
ஓ! ம்.
தேர்தல் ஆணையம் இதற்கு பிறகு எது செய்தாலும் அது வெற்று மிரட்டலாகத்தான் இருக்கும். நீங்க ஒண்ணு ஃபேக்டை அனோடேட் பண்ணி இல்லைன்னு ப்ரூவ் பண்றதுக்கு என்ன டேட்டாவே உங்க டேட்டா, உங்க டேட்டாவில குற்றம் சொன்னா நீங்க கிராஸ் செக் பண்ணி இல்லைன்னு உங்களை நிரூபிங்க. அதை விட்டுட்டு அரசியல் ரீதியில ராகுல் காந்தி பேச பேச இம்மீடியட்டா பதில் வருது. பாஜக ட்விட்டர்ல இருந்து வந்ததுன்னா அது வேற, காங்கிரஸ் போடுறதுக்கு அவங்க பதில் போடுறது, இதுக்கு மாத்தி போடுறதுன்னா தேர்தல் ஆணையம் அப்படி இமீடியட்டா அடுத்தடுத்து கொடுக்கறதுங்கிறது தேர்தல் ஆணையம் இன்றைக்கு ஒரு சார்பு தன்மை எடுத்து விட்டதுங்கிறத தாண்டி எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க அப்படிங்கிற நிலைக்கு வந்திருக்கிறது.
ஓகே.
அவர்களால இப்போதைக்கு இப்படி ஏதாவது அச்சுறுத்தலாக வாய்ச்சவடால் பேசி கொண்டிருக்க முடியுமே தவிர, நீங்க மக்களுடைய மனநிலை மாறுகிறது அப்படின்னா எல்லா அமைப்புகளும் ஒரு பாயிண்ட்டுக்கு பிறகு டோன் டவுன் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படியான வாய்ப்புகளை நோக்கி தான் அது நகரும்னு நம்ம பார்க்க வேண்டியது.
இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மிகப்பெரிய ஒரு தீவிரம் அடைந்திருக்கிறது. வாக்கு திருட்டு என்பது மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக தேசியம் முழுக்க இது வந்து ஒரு பரவ துவங்கி இருக்கிறது என்றே நம்ம வந்து கருதலாம், நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தரவுகளின்படி. இப்போது நம்முடைய முதலமைச்சர் அ தென்னாட்டிலிருந்து ஒரு குரல், ஆதரவு குரல் பீகாருக்கு நேரடியாகவே சென்று அங்க களத்தில எதிரொலிச்சிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய பீகாரில் இருக்கக்கூடிய அப்போசிஷனுக்கு இது எவ்வளவு பெரிய ஒரு உத்வேகமா அமைஞ்சிருக்குன்னு நீங்க பார்க்கிறீங்க? அத தொடர்ந்து பீகார்ல உள்ள கள நிலவரமும் எப்படி இருக்குங்கிற மாரி உங்களுக்கு சோர்சஸ் சொல்லுது?
ஏற்கனவே பீகாரினுடைய நிலவரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பல முனை போட்டியாகத்தான் அது இருக்கிறது. பீகார்ல என்டிஏ கூட்டணி அதிகாரப்பூர்வமாக உடைந்து விட்டது.
ம்.
அது விவாதத்துக்கும் வரல, பேசுபொருளாகவும் போல, எதுவும் போல.
சிராக் பாஸ்வான் சொல்றீங்களா?
சிராக் பாஸ்வான் இன்னைக்கு அவர் மத்திய அமைச்சருங்க, இன்னும் ராஜினாமா பண்ணல.
ம்.
கேபினெட்ல இருந்துகிட்டே நான் தனித்து போவேன்னு போயிட்டு இருக்காரு.
ம்.
அவர் தனியா ஒரு, அது ரேலின்னு நம்ம சொல்ல முடியாது, அவர் ஒரு ஸ்கெடியூலை போட்டுட்டு கூட்டங்களை போட்டு அங்க போயிட்டு இருக்காருங்கிறத பாக்குறோம்.
ஓ!
அதை விட மிக முக்கியமாக இந்த அரசுக்கு, நிதிஷ்குமாரோட அரசுக்கு நான் ஆதரவு கொடுத்ததற்காக வெட்கப்படுகிறேன். போய் போலீஸ்காரங்கெல்லாம் ரவுடிங்க கிட்ட சரண்டர் ஆயிட்டாங்க இந்த கவர்மெண்ட்லன்னு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு, வெளிப்படையா பேசிக்கிட்டு இருக்காரு. கிரைம் பெருகி போச்சு, கட்டுப்படுத்த முடியாத ஒரு முதலமைச்சர் இருக்கிறாருன்னு அவர் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. பிரசாந்த் கிஷோர் அவர் வேற விதமா போயிட்டு இருக்காரு. நான் மதுவிலக்கை நிச்சயம் இப்ப மதுவிலக்கை ரத்து செய்தே தீர்வேன்னு அவர் இறங்கி உங்களுக்கு பொருளாதாரத்துக்கு
ம். ஆமா, ஆமா. எல்லாரும் மதுவிலக்கு கொண்டு வருவோம்ன்னு சொல்லுவாங்க. அத தீவிரப்படுத்துவோம்ன்னு சொல்லுவாங்க. ஆனா இவரு நேர் முரணா மக்களுக்கு விரோதமா வந்து மது மதுவிலக்க நான் வந்து கொண்டு அ ரத்து பண்ணுவேன். நான் மதுவ நல்ல வீதிக்கு வீதி விப்பேன் அப்படின்றாரு.
சொன்னவங்க யாரும் தான் ஜெயிலையே கொண்டு வருவேன்னு, அதனால எதுக்கு அதை சொல்லிக்கிட்டு நான் அதுக்கு ரிவர்ஸ்ல செஞ்சேன்னா ஆண்கள் ஓட்ட முழுக்க நம்ம அள்ளிடுவோம்னு அவர் ஒரு திட்டத்தோட பாத்துக்கிட்டு இருக்காரா என்னவா இருக்கும்.
ம். ம். <laughs>
அல்ல, அதுவும் நீங்க ப்ராப்பரா முறைப்படுத்த வேண்டியது, சரி நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். அது ஒரு அதை அதையும் அவர் வச்சு போறாரு.
ம், ம்.
பீகாரினுடைய வேலை வாய்ப்பு அது சார்ந்த விஷயங்களையும் அவர் பேசுகிறார்.
ஆமா.
மதுவிலக்குங்கிறது அப்கோர்ஸ் அந்த அது வந்து ஒரு கிக்கான சப்ஜெக்டாக பொதுவெளிகள்ல இருக்குங்கிறதுனால எல்லாரும் அதை டச் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்ப நம்முடைய நம்முடைய முதல்வரினுடைய பீகார் வருகை சம்பந்தமாவும் அவர் கடுமையான விமர்சனம் முன்வைத்திருந்தார் என்று நினைக்கிறேன்.
அவர் இங்க வர்றதுனால என்ன ஆயிடும் அப்படிங்கிற கேள்விகளை கேட்டாரு.
ம், ம்.
இல்ல, ஏனை போய் பைட்டு போட்டு அது கான்சியஸா கேட்கப்பட்டதுதான். அது அவங்க ஏதோ எப்படி ரிலேட் பண்ணாங்கன்னா, டிஎம்கேக்காக இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு, இவர்கிட்ட கேட்டோம்னா அது செய்தி ஆகுங்கிறதுக்காக.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
நீங்க செய்தி ஊடகங்கள் எதை போடணுங்கிற, எதை கேட்கணும், எதை யாருக்கிட்ட கேட்கணுங்கிறதே அவங்க தானே முடிவு பண்றாங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா.
ஆமா.
இன்னைக்கு நியூஸ் ஏஜென்சிஸாக இருக்கக்கூடியவர்கள், அதுக்கு முன்னாடி அது வேற ஒரு அரசியல். பட் எதிர்கட்சிகள் குறிப்பா தேஜஸ்வி யாதவ் மற்றும் ராகுல் காந்தியினுடைய இந்த பேரணிக்கு மிக பெரும் அளவிற்கான எழுச்சி இருக்கிறது. நம்ம போற போக்குல புஷ்பாவினுடைய ட்ரைலர் பார்ட் டூ போட்டதுக்கு பீகார்ல பெருங்கூட்டம் கொடுச்சிங்க, நீங்க அதையும் இதையும் ஒண்ணு சேர்த்துறாதீங்க அப்படின்லாம் அப்படி பார்த்தோம்னா பிரதமர் மோடி அவர்களுடைய கூட்டத்திற்கும் புஷ்பாவோட கம்மியா தான் கூட்டுச்சு. நம்ம அதை அப்படி மலினப்படுத்திட வேண்டாம்.
<laughs> ம்.
இந்த கூட்டம் எல்லாம் வாக்காக மாறுகிறதானா டோர் டு டோர் போகக்கூடிய இந்த முறை, அதுவும் டோர் டு டோர் போய் உங்க வாக்கு அது சார்ந்த உரிமைகள்ங்கிற விழிப்புணர்வாய் போயிருப்பதுங்கிறது மிக பெரும் அளவுக்கு கை கொடுத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த நீக்கப்பட்டவர்களை திரும்ப சேர்க்கறதுல ரொம்ப கான்சியஸா அந்த வேலைகளை ஃப்ரண்ட்ல இருந்து செய்யக்கூடிய வேலையை ஆர்ஜேடி மற்றும் காங்கிரசினுடைய கட்டமைப்பு கள ரீதியா அவங்க செயல்படுறாங்க. அவங்களுடைய பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறார்கள்ங்கிற செய்தியும் வருது. அதை அதுக்கடுத்து கொண்டு போயிட்டு தேர்தல் ஆணையம் வாங்கலைன்னா அதை சட்ட ரீதியா கொண்டு போறதுங்கிறதையும் அவங்க ரொம்ப தீவிரமா செய்யறதுக்கான வேலைகள். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்துல முதல் ஒரு ஒன்றரை வாரங்களுக்கு இந்த யாத்திரைக்கான பயணங்கள், இதுக்கான ஏற்பாடுகள்ல மொத்த சிஸ்டமும் உள்ள போயிருச்சு. ரெண்டு கட்சியினுடைய கட்டமைப்பும் தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர்ல நீக்கினது அதை ஃபாலோ பண்றதுக்கு வழி இல்லாம போச்சு. அதை இப்போ கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடிகிறது. களம் வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை நிதிஷ்குமாரை காலி பண்ணணும் அப்படின்னா அந்த வேலையை பாஜக பார்த்து கொள்ளும் அப்படிங்கிறது நிலைதான் இன்றைக்கு இருக்கிறது. நிதிஷ்குமார் எதையும் அழுத்தமாக பேச முடியாத நிலையில் இருக்கிறார் அப்படிங்கிற சூழலும் இருக்கு. அவங்க கட்சியை தொடர்ந்து காலி பண்ணிட்டு வந்திருக்காங்கிறத நம்ம ரிப்போர்ட்ஸை பார்த்தாலே தெரிஞ்சுக்க முடியும். கடந்த முறையே மூன்றாவது பெரிய கட்சி தான் நிதிஷ்குமாருடைய கட்சி. முதலிடம் ராஷ்டிரிய ஜனதா தளம், ரெண்டாவது இடம் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்கல, ரெண்டாவது பிஜேபி, மூன்றாவது தான் நிதிஷ்குமார்.
ஆமாமா. முதலும் இரண்டாவது பிஜேபி. ம், ம். ம்.
இந்த முறை தேர்தல் ஆணையத்தினுடைய டேட்டா படி நிதிஷ்குமாரை விட இரண்டு மடங்கு பூத் லெவல் நம்ம ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, பிஎல்ஏஸ் கொண்ட கட்சியாக பிஜேபி பரிணமித்திருக்கிறதுங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கிறது.
ஓ!
பாஜகவை பொறுத்தவரை அவர்களுக்கு இது மிக முக்கியமான தேர்தல். ஏனென்றால் பீகாரில் சிக்கலானால் அது மத்திய ஆட்சியில் ஏதாவது அழுத்தத்தை உருவாக்குமோங்கிறதுக்காக அவங்க ஜெயிக்கிறதுக்காக பார்த்துட்டு இருக்கிறாங்க.
நிச்சயமா சார். அ இதுல கூடுதலா ஒரே ஒரு கேள்வி மட்டும். அ இந்த பீகார்ல எதிர்க்கட்சிகள் செய்யக்கூடிய இந்த கேம்பெயினுக்கு எதிர் கேம்பெயினாக வந்து பாஜக சில குழுக்களை அமைத்திருக்கிறது. பதினான்கு குழுக்களை அமைத்திருக்கிறது. இதை வந்து நாங்கள் வந்து டோர் டூ டோர் வீ வீட்டுக்கு வீடு வந்து நாங்க சென்று, அ இவர்கள் வந்து பொ வாக்கு திருட்டு என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை உங்கள் மத்தியிலே எடுத்துரைக்கிறார்கள் என்று சொல்லி பாஜக இவங்களுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்த கையில் எடுத்துக்கிறாங்களாமே. அது எந்த நிலையில இருக்கு? அது வந்து இது முரடி முறியடிக்கக்கூடிய லெவல்ல இருக்கா? அல்லது பீகார் மக்கள் தெளிவா இருக்காங்களா?
இல்ல, பீகார் மக்கள் வந்து அனுபவம், இந்த மண்ணினுடைய நிலம் பரப்பு சார்ந்த அரசியல், அதுல டெமோகிராஃபி பல விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை தாண்டி பாஜகவினுடைய இதை கொண்டு போகும்போது முதல்ல நீங்க அதாவது ரெண்டு பேருமே டோர் டு டோர் போகட்டும், அது ஒரு வகையில மிக நிச்சயமா நல்லதான ஒரு தொடக்கமா நம்ம பாத்துக்கலாம்.
ம்.
பேசும்போதுதான் அந்த விவாதங்களை மக்களிடம் கட்டமைப்பதுங்கிறதும் ரொம்ப தேவையானது. ரொம்ப சிம்பிளா நேற்று இந்த ரெண்டு நாளா வைரல் ஆயிட்டு இருக்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு முன்பாக நிதிஷ் இங்க மாறி வந்து ஒரு ஒன்றரை வருஷம் இருந்தார் இல்ல, அப்ப பிரதமர் போய் இந்தியாவிலேயே ஊழல் மிகுந்த ஆட்சி நிதிஷ்குமார் தான், நிதிஷ் பாபுவால தான் பீகார் விளங்காம போச்சுன்னு பேசின வீடியோ மூணு நாளா வைரலா சுத்திட்டு இருக்கு.
<laughs> ம், ம்.
முதல்ல அதுக்கு நீங்க என்ன கவுண்டர் கொடுக்க போறீங்கிற கேள்வி இருக்கு. அதாவது நிதிஷ்குமார் தலைமையிலான ஆட்சின்னு அவர் பேசுறாரு, இன்னைக்கு இருக்க பிஜேபி சேர்த்த ஆட்சியும் சேர்த்துதானா அப்படின்னு I think Prakash Raj அவர்கள் எல்லாம் அந்த எடுத்து பகிர்ந்திருந்தாரு.
ஆ. ம், ம், ம்.
மிகப்பெரிய அளவுக்கு அது வைரலா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியா யுகத்துல அது திரும்ப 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 சுத்திக்கிட்டு வரும். இன்றைக்கு இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர், பாஜக துணை முதலமைச்சர் நிதிஷ்குமாரை தோற்கடிக்காமல் நான் தலப்பாயை கைட்ட மாட்டேன் அப்படின்னு பேசினவர்.
ஓகே.
அவர் இந்த பக்கம் வந்த பிறகு அவரே தலப்பாயை கைட்டிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து திரும்ப துணை முதலமைச்சரா உட்காந்துட்டாரு.
<laughs> <laughs>
ஸோ இதெல்லாம் உங்களுக்கு சோசியல் மீடியா யுகத்துல எல்லா வகையிலும் எதிர்கட்சிகள் அதை கொண்டு போறாங்க. டோர் டு டோர் போருங்கிறது நல்லதுதான். அவ அவங்களுடைய இது நீக்கப்பட்டிருந்தா பாஜகவும் ஜேடியுவும் முடிந்தால் அதை திரும்ப சேர்க்கக்கூடிய வேலையில் இறங்கட்டும் அப்படிங்கிறதையும் நம்ம மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில நல்லது பண்ணிட்டீங்கன்னா சரி. மக்கள் ரொம்ப சோர்ந்து போயிருக்காங்க, கையில பெரும்பாலான பணப்புழக்கம் இல்லை, வீட்டுக்கு வர்றது நல்லதுதான் அவங்க மகிழ்ச்சியோட வரவேற்கக்கூடிய நிலையில இருக்கிறாங்க. அது எப்படி மாறுகிறது, என்ன மாதிரியான பிரச்சாரம் கூர்மைப்படுகிறதுங்கிறத பொறுத்து நமக்கு நோட்டிபிகேஷன் வந்ததுனாதான் அந்த லாஸ்ட் லெக் எப்படி ஓடுறாங்கிறத பொறுத்து நாம முடிவு.
பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.
மிக்க நன்றி.